கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வு விழா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்கரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேட்டனே தேட்டத் தெளிவே என் சித்தனருள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வெற்றி விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணேவோ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் வீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராதே கள்ளக்குள
காதை சாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வத்துக்கே செல்வதாய் போதும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரிமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கறுத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் நொந்துகின்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம்.
தாயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்டு நங்கருணை தெய்வுற்ற செல்வத்தே சென்றுதாய் கோத்தும்பி.
வண்ணஞ்ச கள்வன் மணவழியன் என்னாதே கல்லஞ்சி உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட
அன்னம் கிடைக்கும் மணிவில்லை அம்பலவன்.
கடல் ஏத்தும் செல்வம் செல்வமே. திருச்சிற்றம்பலம் நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள்மிகு சிவகாமி அம்மை உடனுரை அல்மிகு ஆடவல்லான் திருவடி மலர்கள் அருள்மிகு சிவகாமி அம்மை உடனுரை அல்மிகு ஆடவல்லான் திருவடி மலர்கள் நால்வர் பெருமக்கள் திருவடி மலர்கள் அருள்மிகு சிவகாமி அம்மை உடனுரை அல்மிகு ஆடவல்லான் திருவடி மலர்கள் எனக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் ஒத்து நவித்தி.
போற்றி போற்றி. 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 போற்றி.
பாதாய் மூவே உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பரிந்தே பில்க எப்போதும். காப்பாய் உடைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் இருக்கின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா.